I Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு அசம்பாவிதங்களும் குற்ற சம்பவங்களும் தமிழ்நாட்டில் ரொம்ப பேசுபொருளாகுது. பேசுபொருளாகிறத தாண்டி அதிர்வலைகளை ஏற்படுத்துகிற சம்பவங்களாக அடிக்கடி சில இன்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கு. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களாக தான் பெரும்பாலும் இருக்கிறது. ரீசெண்டாக கூட கோவையில் நடந்த சம்பவம் பற்றிலாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக ராமேஸ்வரத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. பன்னெண்டாவது படிக்கிற மாணவி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். காதலிக்க மறுத்ததன் காரணமாக இந்த கொலைன்றது நடந்திருக்கு. இந்த விவகாரத்தின் பின்னணியில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ராமேஸ்வரத்துல சேராங்கோட்டை அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த மாணவி ஷாலினி அப்படிங்கிறவங்க பன்னெண்டாவது படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க தன்னோட குடும்பத்தோடு தான் இருக்கிறாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒருத்தர் ஒருதலை காதலில் ஈடுபட்டு காதலிக்க சொல்லி வற்புறுத்தி ஒரு டார்ச்சரை கொடுக்குறார். அவர் பேர் முனியராஜ். மீனவர்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது, அப்புறம் மீன் விற்கும் வேலை செய்பவர் அப்படின்னு. மொத்தத்தில் மீன் பிடிச்சு மீன் விற்கிற வேலை செய்கிற ஒருத்தர் அவர் முனியராஜ் அப்படிங்கிறவர். வயசு இருபத்தி ஒன்று. இவர் தான் இந்த சம்பவத்தை பண்ண இந்த ஒரு கொடூரன். அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவியை, ஷாலினின்ற மாணவியை அந்த முனியராஜ் அப்படிங்கிறவர் ஒருதலையாக காதலிச்சுட்டு வந்திருக்கிறார். இந்த விஷயத்தை வந்து அந்த மா அந்த மாணவிகிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த மாணவி வந்து அதுக்கு ஒத்துக்கல. இல்லை, இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவர் தொடர்ந்து வந்து அவங்கள அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறார், டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஃபாலோ பண்ணுறது, என்னை லவ் பண்ணு லவ் பண்ணு அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ், அவருடைய நடவடிக்கைகள் தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் மாணவி என்ன பண்ணியிருக்கிறாங்க, தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க. மாணவியினுடைய அப்பா பேர் மாரியப்பன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வீட்டில் போய் சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த மாணவியினுடைய அப்பாவான அந்த மாரியப்பன் அந்த இளைஞன் இருக்கார் இல்லையா, முனியராஜனுடைய வீட்டில் போயிட்டு பேசியிருக்கிறார். அந்த இளைஞன் கிட்டேயும் வந்து கொஞ்சம் கண்டித்து பேசியிருக்கிறார். இந்த மாதிரிலாம் என் பொண்ணு பின்னாடி சுற்றுற வேலை வச்சுக்க வேணாம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதோட பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கிறாங்க மாணவியினுடைய குடும்பத்தார். ஆனால் நம்முடைய லவ்வை சொன்னதுக்காக அவங்க அப்பா கிட்ட சொல்லி அப்பா வந்து இந்த மா அவங்க அப்பா வந்து இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறாருன்ற இந்த விஷயத்தில் முனியராஜ் வந்து ஆத்திரம் அடைஞ்சிருக்கிறார். இதனால என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, அடுத்து ஸ்கூலுக்கு போகும்போது அவகிட்ட பேசிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்துட்டு, அண்டு மோரோவர் அப்போயே வந்து கொலை செய்கிற அளவுக்கான ஒரு எண்ணத்தோடு தான் கத்தியை எடுத்து மறைச்சி வச்சுட்டு வந்திருக்கிறார் கூட. வழக்கம் போல் மாணவி ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. தன்னுடைய வீட்டில் வந்து அம்மா கிட்டலாம் எல்லாம் சொல்லிவிட்டு, அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு வழக்கம் போல் கிளம்புறாங்க. அதாவது இன்னைக்கு காலையில், இன்று பத்தொன்பதாம் தேதியான நவம்பர் பத்தொம்போதாம் தேதியான இன்று காலை ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. போ ஸ்கூலுக்கு நடந்து போகிற வழியில் அந்த மாணவி, அந்த மாணவியோடு சேர்ந்து இன்னும் இரண்டு மாணவிகள் எல்லாம் சேர்ந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. நம்ம எல்லாரும் ஸ்கூலுக்கு போ போயிருப்போம் இல்லையா, ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நடந்து போகிறது, அந்த மாதிரி நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இளைஞன் வந்து திரும்பவும் டிஸ்டர்ப் பண்ணுறான். என்னை நீ லவ் பண்ணுவியா மாட்டியா, லவ் பண்ணியே ஆகணும் அப்படின்றான். எனக்கு தான் அந்த பொண்ணு மறுத்திருக்கிறாங்க, இல்லை எனக்கு லவ் பண்ணலாம் விருப்பம் இல்லை, எனக்கு பிடிக்கல, லைக் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி மறுத்திருக்கிறாங்க. உடனே அந் அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, மறைச்சி வச்சிருந்த அந்த கத்தியை எடுத்து ஷாலினின்ற அந்த மாணவியினுடைய கழுத்துலேயும் வயிற்று பகுதியிலையும் குத்தி இருக்கிறான். தகவல்கள் இதைத்தான் தெரிவிக்குது. ஸோ இப்படி குத்தின உடனே அந்த மாணவி நிலகுலைஞ்சு போயிடுறாங்க. ரத்த வெள்ளத்தில் மாணவி விழறாங்க. சம்பவ இடத்துலையே மாணவி இறந்து போகிறாங்க. கூட இருந்த இரண்டு மாணவிகளும் இதை பார்த்துட்டு அலறி அப்படியே ஒரு மாதிரி கத்துறாங்க. அவங்களுமே பயத்தில் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. மாணவிகள் அந்த மயங்கி விழுறதுக்கு முன்னாடி கத்துன அந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து மூன்று பேரையுமே மீட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த மாணவி இல்லை, அவங்க முன்னாடியே இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம்தான் வருது. ஸோ அவங்க சம்பவ இடத்துலையே இறந்துருக்கிறாங்க. இந்த கொடூர செயலை புரிஞ்ச அந்த கொடூரன் முனியராஜ் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டான். அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டான். அதற்கப்புறம் வந்து இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே வ அதாவது இந்த மாணவியினுடைய பெற்றோர்களுக்கு தகவல் தெரிய வருது. அப்புறம் அவங்களும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அப்போ அவங்க வந்து போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுறாங்க. சம்பவ இடத்துக்கு போலீஸாரும் வர்றாங்க உடனடியாக. ஸோ மாணவியினுடைய உடல் rameswaram ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. உடற்கூறாய்வு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ராமநாதபுரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு. ஆனால் அதை வந்து மாணவியினுடைய குடும்பத்தார் உறவினர்கள் வந்து தடுத்து வச்சிருக்கிறாங்க. தற்போது வரைக்கும் வந்திருக்கிற தகவல் தடுத்து வச்சிருக்கிறாங்க. சைட் பை சைடு இந்த பக்கம் பார்த்தா அந்த முனியராஜை வந்து போலீஸார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட விசாரணை போய்கிட்டு இருக்கு. அவனை வந்து காவல் நிலையத்தில் தான் வச்சிருக்கிறாங்க. முதற்கட்ட தகவலில் இந்த மாதிரியான ஒருதலை காதலால் நேர்ந்த விபரீதமாக தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விசாரணையில் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. மாணவியினுடைய குடும்பத்தார் ஒரு பக்கம் மருத்துவமனையில் ப்ரோட்டஸ்ட் பண்ணுறது இல்லாமல் காவல் நிலையத்திலையும் ப்ரோட்டஸ்ட் பண்ணுறாங்க. முற்றுகை போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த கொலை செஞ்ச அந்த கொடூரனை எங்ககிட்ட ஒப்படைங்க கொடுங்கன்னு சொல்லி அவங்க காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுற விஷுவல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து இன்னொரு பக்கம் உடனடியாக இந்த இன்சிடென்ட் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவனுக்கு உடனடியாக தண்டனை கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி மாணவியினுடைய உடலை பிரேத பரிசோதனை செய்யவோ இல்லை நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கவோ மாட்டோன்றதில் உறுதியாக இருக்கிறாங்க அங்கே இருக்கிற அவங்களுடைய குடும்பத்தார். ஸோ சம்பந்த அந்த இடத்துக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள்லாம் அங்கே விரைஞ்சிருக்கிறாங்க, அங்கே வந்திருக்கிறாங்க. குடும்பத்தார்கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டுருக்கு. சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படியாப்பட்ட இன்சிடெண்ட் ராமேஸ்வரத்தில் நடந்த இந்த இன்சிடெண்ட் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ரொம்ப அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பெண்கள், குழந்தைகள் இவர்களுக்கான பாதுகாப்புன்றது நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாகிட்டே இருக்குது. கே பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகிட்டே இருக்குது. இதுதான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் எல்லோருமே இதை கேள்விக்கு உள்ளாக்குறாங்க. அனைத்து கட்சியினுடைய அரசியல் தலைவர்களும் இதில் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும்போது நம்ம கொஞ்சம் ரீகால் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, பெண்களுக்கான பாதுகாப்புன்றது எந்த அளவுக்கு இருக்குது, போக்சோ குற்றங்கள் நாளுக்கு நாள் எப்படி அதிகரிச்சுக்கிட்டு வந்திருக்கு இப்படிங்கிறதெல்லாம் இந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்டின் படியெல்லாம் வ- வெளியாகி இருக்கிற தகவல்களை இந்த இடத்துல ரீகால் பண்ணி பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு போக்சோ கேசஸ் வந்து இருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாக அதிகரிச்சிருக்கு. அதாவது இது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் பெண்கள், பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிற பேசிஸில் தான் அப்படிங்கிறத தான் இந்த டேட்டா காட்டுது. இதில் புகார் அளிக்கிறதுல இருக்கிற விழிப்புணர்வு அப்படிங்கிறதும் இந்த வழக்குகளினுடைய எண்ணிக்கைக்கு காரணமாக இருக்குது. இதில் இது இதில் இன்னும் போதிய விழிப்புணர்வு இன்னமும் கூட தேவை. ஏன்னா பல பேர் எங்கே வெளியில் சொன்னால் நம்மளுடைய மானம் போயிடுமோ அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நிறைய பேர் வந்து வெளியே சொல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி அந்த அவங்களும் அந்த சம்பவங்களெல்லாம் வெளியில் சொல்லும் பட்சத்தில் இது இன்னும் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக தான் ஆக செய்யும். ஸோ இதில் நீதி கிடைக்கிறதுல இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சரிப்பா எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான முதல் முன்னெடுப்பு நடக்கணும், கரெக்டு தான், அது நடந்தே ஆகணும். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த உரிய குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கிறதா, உரிய நீதி பெற்றுத்தரப்படுகிறதா அப்படிங்கிறதானா அது மிகப்பெரிய அடுத்த மில்லியன் டாலர் கொஷின். ஏன்னா இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்ட போக்சோ வழக்குகளில் பத்து சதவிகிதத்திற்கும் குறைவான வழக்குகளுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது. இதையும் எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. குழந்தை உரிமை பாதுகாப்புக்கான மாநில ஆணையம் போன்ற அமைப்புகள் செயல்படாததும் வழக்குகளை கண்காணிக்கவும் விசாரிக்கவும் தடையாக உள்ளது அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் இந்த இடத்துல முன்வைக்கிறாங்க. சொன்னது போல் பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்புன்றது நாளுக்கு நாள் மோசமாயிட்டே வருது. இந்த டேட்டாஸ்லாம் பார்க்கும்போது, இந்த ஒவ்வொரு நாள் நடக்கிற இன்சிடென்ட்ஸ் பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது. பெண் குழந்தைகள் வச்சிருக்கிற பெற்றோர்கள்லாம் ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான அதிகரித்து வருகிற குற்ற சம்பவங்களால் குழந்தை திருமணங்களும் ஒரு பக்கம் அதிகமாகுது. ஆக்சுவலாக இந்த சமூகத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக உழைச்சவங்கள்லாம், பெண்கள் முன்னேற்றத்துக்காக உழைச்சவங்கள்லாம் தடுத்த முக்கியமான விஷயத்தில் ஒன்று குழந்தை திருமணம். அது நான் அது ப எப்படியோ பல்வேறு கட்ட முயற்சிகளுக்கெல்லாம் அப்புறம் இப்போல்லாம் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா பெண்கள் வந்து அதுக்கப்புறம் இவன் அவங்களா சொந்த காலில் நின்று அவங்களுடைய திருமணத்தை அவங்களே முடிவு செய்கிற அளவுக்குலாம் வளர்ந்துட்டோம், பெண்கள் சமுதாயம் முன்னேற்றம் அடைந்து வருகிறதுன்னு பேசுகிற இதே டைமில் மீண்டும் அந்த மடைமையான அந்த பழைய காலத்துக்கு திரும்பி போகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட பேசின ஒரு சிலர்லாம் அந்த தகவல்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. இதுக்கு என்னடா காரணம்னா, பெண்களுக்கு எதிராக, பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். யதார்த்தமாக நம்ம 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 வாழ்கிற, நம்மளோடு சேர்ந்து பயணிக்கிற சக மனிதர்கள், சக குடும்பங்களில் பேசியே நம்ம கேள்விப்பட்டிருப்போமே, இப்போ இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, டக்குன்னு ஏதோ படித்து முடிச்சுன்னா காலகாலத்தில் உடனே ஒருத்தனை யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிடலான்னு பார்க்குறேன், இப்படியாப்பட்ட வார்த்தைகள் பெற்றவங்க மனசில் உதி வராமலாம் இல்லை. பட் அதெல்லாம் தாண்டி இப்போ இருக்கிற சமூக மாற்றத்தின் காரணமாக தான் பெண், அதுவும் பெண் பெண் பிள்ளைகள் வளரணுன்ற அந்த தாட்ஸ்லாம் வந்ததுனால தான், அதுக்காக அரசாங்கங்களும் நிறைய முடிவு, நிறைய இனிஷியேட்லாம் எடுத்ததுனால தான் இப்போது உயர்கல்விலாம் படித்து உலகாளும் அளவுக்கு பெண்கள் உயர்ந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் திரும்பவும் பெற்றவங்களுக்கு அத்தகைய பயத்தை கொடுத்து அந்த பயத்தினுடைய விளைவாக மீண்டும் எங்கே பின்னோக்கி போயிடுவோமோன்ற ஒரு சிக்கலும் சம ஒரு இந்த சமகாலத்தில் மிரு மறுபடியும் தலை தூக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும், இந்த ராமேஸ்வரம் இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் சைட் பை சைடு இன்னொரு பாலிடிக்ஸ் நடக்குது. அதாவது இந்த மாணவியை கொலை செய்த அந்த முனியராஜ்ன்றவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று கிளப்பப்படுது. இதுக்கு வந்து I think நான் ஒரு அந்த ப்ரெஸ் மீட்ஸ்லாம் கொடுத்தவங்களில் கூட ஒருத்தர் எங்கள் சமூகத்துக்கு மட்டும் இப்படி பண்ணுறாங்க எங்கள் சமூ அப்படின்னு ஒரு இடையில ஒருத்தர் பேசியிருப்பார். அவர் என்ன சமூகம்லாம் குறிப்பிடலை. ஆனால் அப்படியாப்பட்ட வார்த்தை பிரயோகங்கள் இந்த மாதிரியான தகவல்களுக்கு வழிவகுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ அதனால் பட் இந்த அதாவது கொலை செய்தவர் அப்படின்றவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படி தலித் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு பக்கம் வெளியே செய்திகள் பரப்பப்பட்டுக்கிட்டு வருது. பட் இதுக்கு டிஎன் ஃபேக்ட் செக் வந்து ஒரு பதிலை கொடுத்துருக்குறாங்க. அதாவது கொலை செய் செய்தவர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்லாம் இல்லை, தலித்லாம் இல்லை, கொலை செய்தவரும் கொலை செய்யப்பட்ட பெண்ணும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க இப்படின்னு ஒரு தகவலை டிஎன் ஃபேக்ட் செக் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது அதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற ஒரு ஒரு சீப் பாலிடிக்ஸும் ஒரு பக்கம் நடக்க தான் செய்யுது. அதுவும் தடுக்கப்படணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாருக்கு உரிய நீதி கிடைக்கணும், அந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு உரிய நீதி கிடைக்கணும், குற்றம் சாட்டப்பட்டவன் கூடிய விரைவாகவே தண்டிக்கப்படணும் சட்ட ரீதியாக அப்படின்னு. இதில் எவ்வளோ வலியும் ஒரு கோபமும் இருந்தால் அவனை எங்க எங்கள் கிட்ட ஒப்படைங்கன்னு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க காவல்துறையினர்கிட்ட மல்லு கட்டிட்டு நிற்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு சம்பவம் தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பன்னெண்டாவது படிக்கிற ஒரு பெண், ஒரு சிறுமி, சொல்லப்போனால் சிறுமி, பன்னெண்டாவது படிக்கிற பெண், இன்னும் உலகம் உலகத்தையே பார்க்க வேண்டிய ஒரு பெரிய வாழ்க்கையே இருக்குது. திடீர்னு இப்படி ஒருத்தனோட ஒரு ஒரு தவறான முடிவுனால அந்த பொண்ணோட வாழ்க்கை போச்சு, இப்போ அவனோட வாழ்க்கையும் போச்சு. ஸோ இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இருக்கிற இளைய சமுதாயம் முடிவெடுக்கிறதுல நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. இப்போன்னு இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்திருக்குதான். இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கோ அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்குது. ஏன்னா தவறு அந்த அந்த வயசு கோளாறுல சம்திங் என்ன பண்ணுறோன்றது அந்த புரிதல் இல்லாமல் ஒரு தவறுதலாக இவருக்கு இருபத்தோரு வயசாக இருந்தாலும் இப்படியாப்பட்ட முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது, அது இந்த இடத்துல இந்த மாதிரியான முடிவுகளை இளைய சமுதாயம் எடுக்காமல் இருக்கிறதுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் தொடங்கி அந்த குடும்பம் தொடங்கி சுற்றி இருக்கிற சமுதாயம், பள்ளிகள் இப்படின்னு எல்லாருமே பொறுப்பேற்று மா அந்த இளைய சமுதாயம் மத்தியில், இளையோர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், ஒரு புரிதலை ஏற்படுத்தணும், வாழ்க்கை பற்றின ஒரு புரிதல். இந்த மாதிரியான காதல் விவகாரங்களில் சிக்கி சின்னாபின்னமாகிற இளைய சமுதாயம் ரொம்ப அதிகம். ஸோ அவங்களோட வாழ்க்கையும் தொலைச்சி மற்றவங்க வாழ்க்கையும் தொலைச்சி, ஸோ இந்த காதல் பற்றின புரிதலாக இருக்கட்டும், இல்லை இதுதான் இது இது மட்டுமே லைஃப் கிடையாது அப்படிங்கிறது அப்படின்ற புரிதலாக இருக்கணும், இதெல்லாமே அவங்களுக்கு ஏற்படுத்தப்படணும். ஸோ இது வந்து ஒருத்தரோட பொறுப்புன்னெலாம் கிடையாது, இது வந்து சுற்றி இருக்க எல்லோருடைய பொறுப்பும் தான். ஆனால் இந்த மாதிரியான ஸோ ஏன்னா அந்த அதில் ஏற்படுற தவறுகளும் தவறான புரிதல்களும் தான் இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு மாணவியினுடைய உயிரை பறித்து, ஒரு குடும்பத்தோட நிம்மதியை பறித்து, இப்படி வந்து இப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் கொண்டாந்து நிறுத்துதில்ல. இது மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் இறந்துருக்கிறாங்கல்ல. இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொருத்தரும் எப்படி அவங்கவுங்களுடைய கடமைகளை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக நிற்கிது நம்ம முன்னாடி. அதெல்லாம் திரும்ப நினைவூட்டும் வகையில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதில் ஆளும் அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அடுத்து எடுக்க போகிறாங்க பார்க்கலாம், என்ன நடக்குது அப்படிங்கிறத. நன்றி.